பார்வதீபதையே அரகர மகாதேவா. பரவு நெடுங்கதிருலகில் விரும்பிய பவனி வரும்படி அதனாலே பகர வளங்களு நிகர விளங்கிய இருளை விடிந்தது நிலவாலே. ஞானமே வடிவாகிய vellore வள்ளல் பெருமானுடைய வற்றாத தனிப்பெருங்கருணையினாலே 64வது நாயன்மாராக விளங்கா நிற்கின்ற அருள்மொழியரசு செந்தமிழ் கொண்டல் பிரவசன சாம்ராட் திருப்பணி சக்கரவர்த்தி என பல பட்டங்களுக்கு புகழ் சேர்த்து கொண்டிருக்கின்ற திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளின் வாழ்க்கை வரலாறின் இரண்டாம் தொகுப்பினை கண்டு கொண்டிருக்கின்ற அன்பு நிறைந்த தாய்க்குலத்திற்கும் அருள் நிறைந்த பெரியோர்களுக்கும் சிறியனுடைய பணிவான வணக்கங்கள். மல்லையதாஸ் பாகவதர் அவர்கள் காங்கேயநல்லூர் முருகன் கோயிலுக்கு மொட்டையாக இருந்த வாயிலினை ராஜகோபுரம் புதுக்கி கொடுத்தார்கள். அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த காட்பாடிக்கு சமீபத்தில் இருக்கின்ற பெரிய புதூர் என்கின்ற கிராமத்தினைச் சேர்ந்த பல அன்பர்கள் காங்கேயநல்லூர் முருகன் கோயில் மீது மாறாப்பற்று இன்றளவும் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ராஜகோபுரம் புதுக்க வேண்டும் என்று எண்ணி கருங்கற் தளவரிசை எழுப்பி அதோடு நின்றுவிட்டது. மேற்கொண்டு ராஜகோபுரம் அவர்களால் கட்ட இயலவில்லை ஏனோ. அந்த அப்படி ராஜகோபுரம் கட்ட எண்ணியவர்களுடைய வகையரா பெயர் மட்டும் சிறியனுக்கு தெரியும். வேல்பூர் ரெட்டியார் வகையரா என்று சொல்லுவார்கள். அவர்கள் காங்கேயநல்லூர் முருகன் கோயில் மீது அளவற்ற அன்பும் பக்தியும் கொண்டவர்கள். இப்பொழுதும் அவர்களுடைய வகையராவினர் தான் நாலாம் திருவிழா பிரம்மோற்சவத்திலே நான்காம் நாள் திருவிழாவை செய்கின்றார்கள். அதற்காக நிலம் வாங்கி திருக்கோயில் பேரிலே சாசனம் செய்துள்ளார்கள். அப்படி மொட்டையாக இருந்த ராஜகோபுர இடத்தினை ராஜகோபுரம் கட்டினார்கள். அது ஒரு வரலாறு. அதற்கு ஒரு பெரிய பின்னணி கதையே உள்ளது. அதையும் அன்பர்கள் தெரிந்து கொண்டால்தான் வாரியார் சுவாமிகள் எப்படி தன் வாழ்நாள், ஏன்னா அவங்க தந்தையாரே ஒரு திருப்பணி செய்தார். அதாவது சொந்த ஊருக்கு செய்தாலும் அவர் ஒரு போன தொகுப்பிலே நாம் நாம் பேசிய போது இதை கண்டு கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு தெரியும், அவர்கள் வெறும் பிரசங்கி என்கின்ற அளவிலே முடித்திருந்தோம். வெறும் பிரசங்கியாக இருந்தாலும் முருகன் மீது மாறா பற்று கொண்டவர்கள். முருகன் கோயிலுக்கு அவ்வப்பொழுது சில சில பணிகள் செய்தாலும் ராஜகோபுரம் கட்டியதும் காங்கேயநல்லூருக்கு நாம் இப்பொழுது பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற மின்னொளி, அதாவது ஆங்கிலத்திலே கரண்ட் பவர் வந்தது வாரியார் சுவாமியுடைய தந்தையாராகிய மல்லையதாஸ் பாகவதரால் தான். அவர்கள்தான் தான் அணிந்திருந்த சிவலிங்கம் வச்சுக்கிறதுக்காக செஜன்னு சொல்லுவாங்க, அது வெள்ளியில் கட்டியிருந்தாங்க. அதை விற்று காங்கேயநல்லூர் முருகன் கோயிலுக்கு மின்னொளி கொடுத்தார்கள். அப்படி காங்கேயநல்லூர் முருகன் கோயிலில் அவர்களுக்கான பங்கு அதிகமானது. அதைவிட அதாவது அப்படி அவர் முருகன் மீது ஆர்வம் கொள்வதற்கும், ஏன்னா அவர் ஒரு புராண பிரசங்கியார், பக்தி சிரத்தை என்பது வேறு. காங்கேயநல்லூரில் இருக்கின்ற அன்பர்கள் திருவண்ணாமலையிலே நடக்கின்ற கார்த்திகை தீப 10 நாள் உற்சவத்திற்கு 10 நாளும் போயிருப்பார்களாம் அந்த காலத்தில். அப்படி போகும்போது 10 நாளும் இருந்தாலும் 10 நாளும் சுவாமி திருவீதியிலா வரும்போது சுவாமியோடவே சுற்றி வருவாங்க. அப்படி ஒரு சமயம், அது வருஷமெல்லாம் நமக்கு சரியாக தெரியல, அப்படி ஒரு சமயம் போகும்போது சுவாமி திருவீதி விழா, இப்போ மாதிரிலாம் எல்லா கோயில்லையும் சீக்கிரமாக திருவீதி விழா எழுந்தருளி சீக்கிரமாகவே கோயிலுக்கு எழுந்தருளிடுவார். அப்போல்லாம் அப்படி கிடையாது. இரவு 10 மணிக்கு புறப்பட்டா பொழுது வேண்டி மறுநாள் பொழுது வேண்டி சூரியோதயம் ஆகும்போது தான் ராஜகோபுரத்து உள்ளே போவாங்க. அதே மாதிரி வெறும் ஒரே ஒரு மேளம் மட்டும் இருக்காது, 2 மேளம் 3 மேளம் போவாங்க. தமிழில் ஓதுவார் குழு திருப்புகழ் தேவாரம் பாடிக்கின்னு போவாங்க. அப்படி அது ஒரு கோஷ்டியாக தான் வருவாங்க, 10 பேர் 5 பேர் சேர்ந்து தான் போவாங்க. அதனுடைய நினைவாக தான் சுவாமிகள் லட்சதீப நல்விழா மாசி விசாகத்தில் செய்யும் போது காங்கேயநல்லூரில் கோஷ்டி புறப்பாடு உண்டு. ஏதாவது தினம் இல்லைன்னாலும் ஒரு நாளாவது நாம் செய்யலாம்னு. ஆனால் திருவண்ணாமலை மாதிரி பெரிய கோயிலுங்களில் 10 நாளும் கோஷ்டி உண்டு. அப்படி ஒரு கோஷ்டி புறப்பட்டு போகும்போது ஒருத்தர் ஏதோ ஒரு பாட்டு பாடிக்கின்னு போகிறார். அது என்ன பாட்டுன்னு மல்லைதாஸ் பாகவதர்களுக்கு விளங்கலை, தெரியுது. ஆனால் அதில் ஒரு ஈர்ப்பு, நல்ல ராகம் தாளம் நல்ல பொருட்செறிவு அப்படி இருந்ததுனால அதில் ஒரு ஈர்ப்பு கேட்டு, இவர் சாமி கூட போகிறவர், அதனால் அப்படியே கேட்டுக்கின்னு முடியும் போது எப்போவுமே இந்த கோஷ்டி போகிறவங்க சுவாமி எழுந்தருளி ராஜகோபுரத்து உள்ளே போயிட்டாலும், அதாவது கோயில் உள்ளே போயிட்டாலும் கோஷ்டி ராஜகோபுரத்தோடு நின்றுடுவாங்க. அதோடு அவங்க வேலை முடிஞ்சது. அப்படி திரும்புகிற போது இவர் போய் சாஷ்டாங்கமாக காலில் விழுந்தாராம் அந்த பாண்டவருக்கு.
வணக்கம் சாமி, நான் வந்து ராயவேலூர் பக்கம் எங்கள் ஊர் காங்கேயநல்லூர் முருகன் கோயில் இருக்குது. நீங்கள் ராத்திரி முழுக்க பாடின்னு வந்ததில் ஏதோ எனக்கு இந்தந்த பாட்டு ஏதோ ஒன்று, ஏன்னா இவர் பிரசங்கியார் இல்லை, ஒன்று ரெண்டு பாட்டினுடைய முதல் அடியோ ஈற்றடியோ நடுவில் இருக்கிற அடியோ சொல்லி சொன்னாராம். இது என்னான்னு எனக்கு தெரியல சாமி, நானும் பிரசங்கம் பண்ணுறவன் தான், இது வரைக்கும் நான் கேள்விப்படாதது அப்படின்னு சொன்னாராம். அப்படியாப்பா, நான் உனக்கு சுருக்கமாக சொல்கிறேன், அன்பர்களே நல்லா கவனிக்கணும். ஏன்னா அவர் வேகமாக சொல்கிறதுக்கு நேரமும் இல்லை. 10 மணிக்கு புறப்பட்டு 6 மணி 7 மணிக்கு தான் சாமி வரார். இது வரைக்கும் வந்து அவங்க நீர்க்கடன் போகவே இயலாது, நடுவில் போய் வரக்கூடாது. ஆகையினால எனக்கு அந்த உபாதைகள்லாம் இருக்குது. இந்த பாட்டுக்கு பேர் திருப்புகழ். இதை எழுதினவர் அருணகிரிநாதர். அவர் அவதாரம் பண்ணது திருவண்ணாமலை. இது வரைக்கும் தெரிஞ்சிக்கோ, நான் 10 நாள் இங்கே தான் இருக்கிறேன், நீயும் 10 நாள் இங்கே இருக்கிறேன்ற, நான் இந்த இடத்துல தங்கி இருக்கிறேன், நீயும் போய் காலையில் குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு ஏதோ இருக்கிறது ஆகாரம் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு வா, நான் மிச்ச விஷயம் பேசலான்ட்டாராம். இவருக்கு வந்து ஆர்வம் இதை தெரிஞ்சிக்கணும். அதனால் அவர் சொன்ன நேரத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே போய் அவர் பூஜை பண்ணின்னு இருந்தார். அது வரைக்கும் காத்திருந்து அவர் ஆகாரம் பண்ண அப்புறமா அவர்கிட்ட உக்காந்து இந்த விஷயங்களை திருப்புகழ் பற்றிய, இப்போதான் அவருக்கு திருப்புகழ்னா என்னன்னே தெரியுது. திருப்புகழ் பாடி கொடுத்தது அருணகிரிநாதர், அவர் அவதாரம் பண்ணது திருவண்ணாமலை. இது எல்லாருக்கும் தெரியும். காங்கேயநல்லூருக்கோ மல்லைநாத் பாகவதர் குடும்பத்துக்கோ திருப்புகழ் வந்து திருவண்ணாமலையில் இருந்தான். அவர் இப்போ அந்த நூலை பற்றி சொல்லி 1-2 பாட்டை சொல்லி கொடுத்தாராம், பாடி காமிச்சார். அவர் பேரே இன்னைக்கு வரைக்கும் எங்கள் குடும்பத்தில் வாரியார் சுவாமிகள் குடும்பத்தில் இருக்கிற வெகு பேருக்கு தெரியாது. நான் இளமையில் இருக்கும்போதும் எங்களுக்கு தெரியாது. அவர் பேரை வந்து நாங்கள் திருப்புகழ் சாமின்னு தான் சொல்லுவோம் இன்னைக்கு வரைக்கும். திருப்புகழ் சொல்லி கொடுத்ததுனால அவர் திருப்புகழ் சாமி. இப்போ ஏன்னா இப்போ நம்ம அரசியல்வாதிகள் பேரோ திரைப்பட நடிகர்கள் பேரோ இப்போ எதனா வந்தாக்கா வெண்ணிறாடையில் நடிச்சதுனால வெண்ணிறாடை நிர்மலா, மேஜராக நடிச்சதுனால மேஜர் சுந்தரராஜன், இப்படி தான் பேர். ஆகையினால வந்து அவர் திருப்புகழ் சொல்லி கொடுத்ததுனால அவருக்கு பேரே திருப்புகழ் சாமி தான் இன்னைக்கு வரைக்கும். மரியாதைக்காக கூப்பிடுறோன்றது ரெண்டாவது. ஆரம்பத்தில் அப்படிதான் அந்த பேர். திருப்புகழ் சாமி குடும்பத்தார் வாரியார் சுவாமிகள் குடும்பத்தாரோட பிற்காலத்தில் ஐக்கியமாயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த தொடர்பு இருக்குது. அதற்காக திருப்புகழ் பாடி கொடுத்த அருணகிரிநாதருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமானுக்கும் சிறியேன் தண்டனிட்டு வணக்கங்களை சொல்லிக் கொள்கிறார். ஏன்னா அவங்கெல்லாம் மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க. இன்றைக்கும் நம்மளோட பழகிறாங்கன்னா அது வாரியார் சுவாமிகள் குடும்பத்தார் செய்த புண்ணியத்தின் ஒரு பகுதி. இன்றைக்கும் இங்கே வராங்க போகிறாங்க, நாங்களும் அவங்கள சந்திக்கிறோம். காங்கேயநல்லூரில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காங்கேயநல்லூர் லட்சதீப நல்விழா நடக்குது, மாசி விசாகம். அதில் வந்து இப்போ சொன்ன பாருங்க திருப்புகழ் கோஷ்டி, இன்றைக்கும் அவங்க தான் வந்து அவங்க வந்து மதுரை பூர்வீகம், அங்கேருந்து வந்து பாடுறாங்க கோஷ்டியாக. அப்படி அன்பு உடையவர்கள். இப்போ திருப்புகழ் சாமியினுடைய பேத்திங்க, இன்னும் சொல்ல போனால் கொள்ளு பேத்திங்க தான் இருக்கிறாங்க. அவங்க தான் இருக்கிறாங்க, பேத்திகளும் இருக்கிறாங்க, கொள்ளு பேத்திகள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து இங்கே கலந்துக்கிறாங்க. இப்படி இப்போ மல்லைதாஸ் பாகவதர் திருப்புகழ் பற்றி அவர்கிட்ட தெரிஞ்சுக்கினார். அப்போ அவர் சொன்னார், இவ்வளவு, அதாவது வாரியார் சாமிகள் சொல்வார், 16,000 பாடல்கள் பாடியிருக்கிறார் அருணகிரிநாதர். ஆனால் நமக்கு கை கிடைச்சது கொஞ்சம்தான், அதாவது ஏறக்குறைய 1400 பாட்டு தான். கொஞ்சம் குறையுமே தவிர 1400க்கு 400 நிறைவடையலை, அவ்வளவுதான் கிடைச்சது. எப்படி தமிழ் தாத்தா உவே சாமிநாதையர் தமிழகம் முழுக்க சென்று தமிழ் இன்னைக்கு நாம் படிக்கிற எல்லா நூல்களுக்கும் வித்து உவேசா தான். உவே சாமிநாதையர் இல்லைன்னா எந்த தமிழும் கிடையாது. அவர் தான் தமிழ்நாடு முழு, ஏன்னா அப்போ எல்லாம் வந்து பனை ஓலையில் எழுதி வச்சிருந்தது. அந்த பனை ஓலை சோடையில் இருந்தது, அது அங்கங்கே இருந்தது. இப்போ நாம் ஒரு நூல் வாங்குறோன்னா அந்த நூல் முழுக்க கிடைக்கும். எந்த நூலானா வச்சிங்க நீங்கள், திரைப்படமாக வச்சிங்கோ இல்லை ஆங்கில நாவலாக வச்சிங்க, தமிழ் எதுவாக இருந்தாலும் ஒரு நூல்னா அந்த நூல் முழுக்க கிடைக்கும். அப்போல்லாம் அப்படி கிடையாது. இப்போ நான் இப்போ ஏன்னா இப்போ நம்ம திருப்புகழ் சாமி பற்றி பேசிக்கிறோம்ல, திருப்புகழே அவர் வந்து 10 பாட்டு தான் அன்றைக்கி எழுதி கொடுத்தாராம். அவ்வளவுதான் அவருக்கு நினைவு இருந்தது. அப்புறமா வந்து இப்போ இந்த ஏன்னா இப்போ கேட்டாராம், எனக்கு நூல் வேணுமே, நானும் பிரசங்கியாராச்சே, நானும் முருகன் கோயில் இருக்குது எங்கள் ஊர்லேயும் முருகன் பேரில் பாடலாமே. என்கிட்ட கைவசம் புஸ்தகம் இல்லைப்பா, நான் அடுத்த வருஷம் இங்கே வருவேன் கார்த்திகை தீபத்துக்கு இதே மாதிரி 10 நாள், நீ அடுத்த வருஷம் வந்து வாங்கிக்கிங்க. கொஞ்சம் நல்லா இதுங்கெல்லாம் கவனிக்கணும். நாம் இப்போ எல்லாம் என்ன நினைப்போம், ஏன்னா அந்த காலம் அப்படி. இப்போ மாதிரி வந்து போக்குவரத்து இல்லாது அவராலையும் வர இயலாது. அவரும் ஒன்றும் இல்லாத சாதாரண ஆள், ஏதோ திருவண்ணாமலைக்கு வரணும், கோஷ்டி பாடணும், இதில் பணம் வருதோ பணம் வரலையோ புண்ணியமாவது வரும்னு வந்தவர். அப்படி தான் வந்துட்டு இருந்தாங்க அவங்கெல்லாம். இவரும் செத்தான் வந்துட்டார். மறு வருஷம் போனப்போ அவரும் நினைவா அந்த புத்தகத்தை எடுத்துன்னு வந்து கொடுத்தார் இவருக்கு. அவர் அந்த புத்தகத்தை வாங்கினார். இப்படி தான் திருப்புகழ் வாரியார் சுவாமிகள் குடும்பத்துக்கு கிடைச்சது.
உவே சாமிநாதையரை பற்றி நம்ம பேசணும்ல, அதே மாதிரி இந்த திருப்புகழ் அச்சிக்கு வந்ததுக்கு காரணம் வடக்குப்பட்டு சுப்பிரமணிய பிள்ளை அவர்கள். வாரியார் சுவாமிகள் தான் சொல்வார், நாம் நன்றியோடு நினைக்கணும்பா, அவங்க இல்லைன்னா திருப்புகழே கிடைச்சிருக்கார். அந்த 1000 சொச்ச பாட்டு கூட கிடைச்சிருக்கார். அதுக்கு ஒரு பின்னணி வரலாறு உண்டு. அந்த காலத்திலேயே அவர் சட்டத்துறையில் படித்து வழக்கு மன்றத்தில் நீதித்துறையில் ஒரு பதவியில் சாதாரண, அதாவது இப்போ அதுக்கு எனக்கு பேர் சொல்ல தெரியல, ஆக நீதிமன்றத்தில் பணியில் இருந்தார். சிதம்பரம் திருக்கோயில், இப்போ கூட சிதம்பரம் கோயில் யாருது அப்படின்னு பல பேர் கேட்டுக்கினே இருக்கிறாங்க. சில பேர் வசதி இருக்கிறவங்க வழக்கு தொடுக்கிறாங்க. அப்படி அந்த வழக்கு அப்பவும் வந்துதான் கும்பகோணத்தில் மயிலாடுதுறையிலையோ அந்த வழக்கு வந்தது. அப்போ வந்தப்போ இவர் அந்த நீதிமன்றத்தில் இவர் வேலையில் இருக்கிறார். அப்போ இருக்கிறவங்க அதாவது தீட்சிதர்கள், தில்லைவாழ் அந்தணர்களும் அடியார்க்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனாரே பாடியிருக்கிறார். அன்பர்களே, சுந்தரமூர்த்தி நாயனார் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். சிவபெருமானுடைய நிழல் தான் சுந்தரமூர்த்தி நாயனார். அவரே சொல்றார், தில்லையில் இருக்கிற அந்தணர்களுக்கு அடியார்களா இருக்கிறவங்களுக்கு அடியேன்னு. அப்படிப்பட்ட அந்தணர்கள் எங்களது தான் இந்த சபாநாயகர் திருக்கோயில் அப்படின்னு உறுதிப்படுத்தணும்ல. ஏன்னா சட்டத்துக்கு தேவை சாட்சி, எழுத்து வடிவம், இது ரெண்டும் இருந்தால் தான் சட்டப்படி நீதிமன்றம் அதை ஏற்றுக்கும். அவங்க அதை சட்டப்படி நிரூபிக்கணும்னு ஒரு பாட்டு சொன்னாங்களாம். அந்த பாட்டு எனக்கு இப்போ நினைவில்லை. ஆனால் அந்த சொன்ன பாட்டு திருப்புகழ். அருணகிரிநாதர் எழுதியிருக்கிறாராம், இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் வழிபடுகின்ற சிதம்பரத்தில் இருக்கிற முருகப்பெருமானேன். அந்த அர்த்தம் மட்டும் எனக்கு தெரியுது. அப்படிப்பட்ட இந்த பாட்டை கேட்ட உடனே அவர் எழுதிங்கிறார். ஒரு கிளார்க்காவோ என்னவோ இல்லை டைப்பிஸ்டாவோ இருக்கிறார் அங்கே. அப்போ அந்த அவ்வளவு பதவியில் தான் இருக்கிறார். இது என்ன பாட்டு? ஏன்னா அங்கே கேட்க முடியாது. அப்புறமா இவர் சிதம்பரம் போய் அதை வழக்கு சம்பந்தமாக விசாரிக்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட போய் அந்த சிவாச்சாரியார்கள்கிட்ட கேட்டாராம், இது என்ன பாட்டுன்னு. இது திருப்புகழ். எனக்கும் ஒன்றுமே, எங்ககிட்ட இருக்கிறத நாங்கள் கொடுக்குறோம், ஏன்னா பண ஓலையில் தான் இருக்குது, நீ எழுதிக்கோன்னாங்களாம். இவர் ஏதோ எழுதிக்கினார், ஒரு 5 பாட்டோ 2 பாட்டோ இருக்கிறத எழுதிக்கினார். ஆனால் அந்த வடக்குப்பட்டு சுப்பிரமணிய பிள்ளை அவர்கள் இந்த திருப்புகழ் மேலே ஏற்பட்ட காதலால், அன்பால், முருகன் பேரில் இருந்த பக்தியால், அருணகிரிநாதர் பேரில் இருந்த அன்பால் இந்த திருப்புகழ் நாம் எப்படியாவது அச்சிக்கு கொண்டு, வன ஓலையிலே இருக்குதே, இதை அச்சிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க. ஏன்னா இவர் நீதித்துறையில் வேலையில் இருக்காரா, ரெண்டாவது இவங்க எங்கே ஒன்றா வேலைக்கு போகலாம்.
அப்புறமா அவர் பதவி உயர்ந்தாகி மாவட்ட நீதிபதியாக உயர்ந்தார். அப்படி மாவட்ட நீதிபதியாக பதவி உயர்ந்த பிறகு ஊர் ஊருக்கு ஆளுங்களை வச்சு இந்த திருப்புகழ் ஓலைச்சுவடிகளை சேகரித்து, இதில் இப்போ திருப்புகழ் நீங்கள் இப்போ ஒரு பாட்டு எடுத்தீங்கன்னா 8 அடி இருக்கும், 6 அடி உங்ககிட்ட இருக்கும், 2 அடி எங்கிட்ட இருக்கும். எப்படியோ மாறி போயிருக்குது. இது எது முன்ன எது பின்னன்னு தெரியாது. இதுக்கு தக்க புலவர் குழு அமைச்சு அவங்க ஒருங்கு சேர்த்து எல்லா பாடலும் சரியா இருக்குதா, எது முன்ன இருக்குது எது பின்ன, இப்படி சேகரித்து அன்பர்களே நல்லா கவனிக்கணும். 30 வருஷம் உழைச்சார். 30 வருஷம் உழைச்சி 2 புஸ்தகமா 2 வால்யூமா அந்த திருப்புகழை 1400 பாட்டு ஏறக்குறைய அதை அச்சிட்டு வெளியிட்டார்கள். 30 வருஷம் அதை எழுதும்போது, அதை வெளியிடும்போது அதில் சொன்னாராம், நான் பிறந்த பிறவி பலன் பாதி நிறைவடைஞ்சிருக்குது. ஏன்னா அப்போ அவர் ஓய்வே அடைஞ்சிட்டார் பணியிலிருந்து. அந்த எனக்கு வருஷம் சரியா நினைவில்லை, அந்த காலத்தில் 1,00,000 ரூபாய் செலவாச்சான் அந்த புஸ்தகம் வெளியே வரும். காலம் 30 வருஷம். நாமெல்லாம் அப்படி முயற்சி செய்வோமா? அதுக்கப்புறமா அவங்க திருமகனார் வடக்குப்பட்டு சுப்பிரமணிய பிள்ளையுடைய திருமகனார் செங்கல்வராய பிள்ளை அந்த நூலை இன்னும் அபிவிருத்தி செய்து விடுபட்ட பாடல்களெல்லாம் சேர்த்து அப்புறமா நூல் வெளியிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு நாம் திசை நோக்கி வணக்கம் சொல்லிக்கணும். அவங்களும் இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னே இங்கே காங்கேயநல்லூருக்கு அந்த வகையை சேர்ந்தவங்களும் வந்தாங்க. வாரியார், ஏன்னா வாரியார் சுவாமிகள் இல்லைன்னா திருப்புகழே வெகு பேருக்கு தெரிஞ்சிருக்காது. வேற யார் மூலமானா வந்திருக்கலாம். ஆனால் திருப்புகழுக்காகவே அவதாரம் செய்தவர்கள் வாரியார் சுவாமிகள். எல்லா பாட்டுக்கும் பொருள் எழுதிட்டாங்க, அச்சி போட்டு மக்கள்கிட்ட சேர்த்தாச்சு. அதை நாம் பயன்படுத்தி காட்டு நம்மளுடைய குறையே தவிர அவர்கள் வந்து அவருடைய, ஏன்னா அவர் பிறவி எடுத்தது திருப்புகழுக்கு உரை எழுததான். திருப்புகழுக்கு உரை நாமெல்லாம் சாதாரணமாக எழுத முடியாது. அவர் பெரிய தமிழ் அறிஞர்களாக இருக்கவே அப்படி திருப்புகழ். இப்படி இந்த திருப்புகழ் வாரியார் சுவாமிகள் குடும்பத்துக்கு வந்தது. அப்பதான் அதுக்கப்புறமா தான் சுவாமிக்கு அவர் சொல்லி கொடுத்தாரு. சுவாமி அதை உலகம் பூரா பரப்பினார். அவருக்கே இருந்த இயற்கையான. அப்படி மல்லைதாஸ் பாகவதர் அவர்கள் ஒரு சமயம் அதே திருப்புகழ் சாமியை ஒரு இதே மாதிரி திருவிழாவில் கார்த்திகை தீபத்தில் சந்திக்கும் போது, சாமி எங்கள் ஊர்லேயும் ஒரு முருகன் கோயில் இருக்குதுன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அது மொட்டை கோபுரமாக இருக்குது.
நானும் வந்து சாதாரண பிரசங்கி, ஏழை, என்ன பண்ணுவேன், ஆனாலும் அதுக்கு ராஜகோபுரம் கட்டணும்னு என் உள்ளத்தில் ஆர்வம், ஆவல். முருகன் தான் அந்த ஆர்வத்தை உண்டாக்குறாரு, அதனால் எப்படியாவது செய்யணும்னு நினைக்கிறேன்னாரு. நாளைக்கு பூஜைக்கு வாப்பா நான் சொல்கிறேன்னாராம் அவர் திருமுகசாமி. இவர் மறுநாள் அவர் பூஜைக்கு போகும்போது பூஜை நேரத்துக்கு போனாராம். உக்காந்துருந்து அவர் பூஜை முடித்த உடனே முதல் பிரசாதமாக இவருக்கு விபூதி கொடுத்தாராம். விபூதி வாங்கி வச்சுக்கினாரு. இந்தா 1 ரூபா, இதை முதலீடாக வச்சுக்கோ, ராஜகோபுர திருப்பணி ஆரம்பி, வேலை முடிஞ்சிடும் அப்படின்னாராம். குருநாதர் கொடுத்தாரேன்னு அவர் ரொம்ப பணிவாக அந்த 1 ரூபாயை வாங்கி முடிஞ்சு வச்சுக்கினார். அப்புறமா ஒரு விபூதி பொட்டலம் கொடுத்தாராம். இந்த விபூதி வச்சுக்கோ, பூஜையில் இருக்கும்போது எனக்கு ஒரு எண்ணம், ஒரு உணர்வு தோன்றியது. அந்த ராஜகோபுர திருப்பணி நடக்கும்போது ஒரு உயிர் சேதம் உண்டாகும்னு எனக்கு தோணுது. இருந்தாலும் முருகன் கருணை எல்லாத்தையும் நீக்கும், அதுக்காக நீ வேலை செய்யாதிருக்காத, துணிந்து வேலை செய் அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். அதையும் அந்த விபூதியும் பத்திரமா வாங்கிக்கினார். இது நடந்தது எந்த வருஷமோ, ஆனால் 1927 தான் அந்த ராஜகோபுர திருப்பணி செய்யணும்னு ஆரம்ப பூஜை போட்டு ஆரம்பித்து சுமார் 6 வருடங்கள் நடந்து 1933 தான் கும்பாபிஷேகம் நடத்தினாங்க. இப்போ வாரியார் சுவாமிகள் பிரசங்கத்துக்கு போயிட்டாங்க, அதுலேருந்து வருவாய் வருது. ஆகையினால அந்த திருப்பணி செய்யும்போது அவர், அதாவது திருமுகசாமி சொன்ன மாதிரி ஒரு உயிர் சேதம் உண்டாகிற அளவுக்கு ஒரு பெரிய விபத்து நடந்தது. வாரியார் சுவாமிகளுக்கு இளைய தம்பி ஸ்ரீசைலவாசன் அப்படின்னு பேர் அவருக்கு. அவர் மல்லைதாஸ் பாகவதர் இருக்கும்போதே சிவாச்சுவடம் அடைந்து விட்டார்கள். அவர்கள் அந்த வேலை செய்கிற பணியாளர்களுக்கு சிற்றுண்டி கொடுக்க சாரம் கட்டி தானே கோபுரம் கட்டுறோம். அந்த சாரத்தில் மேலே ஏறி போய் அவங்களுக்கு சிற்றுண்டி கொடுத்துட்டு திரும்பி வரும்போது மேலேருந்து கீழே விழுந்துட்டார் நடுவு தெருவில். அதற்கான கல்வெட்டு ராஜகோபுரத்தில் இன்றைக்கும் இருக்குது, அந்த தேதியோடு இருக்கும். அவருக்கு அப்போ எல்லாரும் ஓடி போய் மல்லைதாஸ் பாகவதர்கிட்ட சொன்னார், அந்த மாதிரி உங்கள் பையன் கீழே விழுந்துட்டான். அப்போ தான் அவருக்கு நினைவு வந்து அந்த விபூதியை எடுத்துக்கின்னு போய் தண்ணி தெளித்து விபூதி வச்சாராம். சாதாரணமாக மூச்சை தெரிஞ்சு எழுந்து போயிட்டாராம். அன்பர்களே, அந்த ராஜகோபுரத்திலேருந்து எனக்கு தெரிஞ்சு சில பேர் விழுந்திருக்கிறாங்க. யாருக்கும் ஒரு அடியும் கிடையாது, எல்லாரும் சௌக்கியமாக நல்லா இருக்கிறாங்க. அதனால் இந்த அதாவது எல்லா காங்கேயநல்லூர் முருகன் கோயிலில் எந்த விழா நடந்தாலும் அதில் எழுதுவாங்க. வாரியார் சுவாமிகள் அப்படி தான் எழுதுகிறார். கோபுரத்தினின்றும் தவறிய மைந்தனுக்கு உயிர் வழங்கிய தெய்வீக கஷேத்திரம். ஆகையினால முருகன் வந்து அளவில்லாத ஆற்றலும் கருணையும் உடைய முருகன். இந்த திருப்பணி ஒன்று மல்லைதாஸ் பாகவதர் செய்தார். இந்த திருப்பணி செய்து இந்த திருப்பணிக்கான சில கடன்களை தீர்க்கறதுக்கு தான் சுவாமிகளும் பிரசங்கத்துக்கு போனார். சுவாமிகள் பிரசங்கத்துக்கு வந்தது ஒரு விபத்து. அதாவது இப்போ நாம பேசியிருந்தல திருப்புகழ் சுவாமி, அவரும் மல்லைதாஸ் பாகவதரும் அரக்கோணத்துக்கும் திருத்தணிக்கும் இடையில வளர்புரம்னு ஒரு ஊர் இருக்குது. அப்போ அது வடார்காட்டில் இருந்து இப்போ ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்குது. அங்கே மல்லைதாஸ் பாகவதர் குடும்பத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் மாறாத அன்புடைய அன்பர்கள் பல பேர் இருக்கிறாங்க அந்த ஊரில். மல்லைதாஸ் பாகவதர் சில சமயம் அங்கே போய் இருப்பார், வாரியார் சுவாமிகள் போய் இருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க. மல்லைதாஸ் பாகவதருக்கு அந்த ஊரில் வந்து சிலை வச்சிருக்கிறாங்க. மல்லைதாஸ் பாகவதருக்கே வளர்புரம்ன்ற ஊர், சின்ன கிராமம்தான் அதுவும். அந்த ஊரில் ஏதோ ஒரு திருவிழா, அந்த திருவிழாவுக்கு திருமுக சாமியை பேசுறதுக்கு மல்லைதாஸ் பாகவதர் இட்டுக்குன்னு போனார். எல்லாரும் போனாங்க. அவரே பேசுகிறாரு, குருநாதர் பேசுகிறாருன்ட்டு அவரும் போனார், வாரியார் சுவாமிகளும் போயிருக்கிறாங்க. அப்போ அவர் பிரசங்கத்துக்கு நாம் போன முறை பேசின மாதிரி உலகத்துக்கு தெரிஞ்சு குடும்பத்துக்கு தெரிஞ்சு பேசாத காலம். அப்போ அவர் பேசிக்கின்னு இருக்கிறார். அன்னைக்கு பேசின தலைப்பு விபீஷணர் சரணாகதி, அதாவது திருமுகசாமி கொடுத்த தலைப்பு. அவர் பேசிக்கினே இருந்தார். கொஞ்சம் அவர் ஏன்னா நிறைய, அதாவது முதல்ல வந்து அவர் ரொம்ப சிரத்தையான பிராமணர். அதாவது நான் இதுக்காக இனம் சொல்கிறேன்றதெல்லாம் கிடையாது. சிரத்தையான பிராமணர்னா பிராமணர்லேயும் சிரத்தை இல்லாதவங்க இருக்கிறாங்க, அது அவங்கவுங்களுடைய இஷ்டம், அது விட்டுடு. ஒரு ரொம்ப ஏன்னா நிறைய கோயில்களுக்கு போகிறதுனால அவருக்கு வந்து ஏதோ உடம்பு சரியா இல்லை அந்த நேரத்தில் நிறைய விரதம் இருப்பார். சிரத்தைன்னா அதுதான். அப்புறமா ஆச்சாரம், அருணகிரிநாதன் தான் சொன்னார், அன்புடன் ஆச்சார பூஜை செய்து உஞ்சிட வீணாள் படாதருள் புரிவாயி. பூஜை எல்லாரும் பண்ணலாம், அன்போடவும் பண்ணணும், ஆச்சாரத்தோடவும் பண்ணணும். சாமி தான் சொல்லுவார், மருந்துக்கு பத்தியம், தெய்வத்துக்கு சத்தியம், இது ரெண்டும் மிக முக்கியம். இப்போ நம்ம மருத்துவமனைக்கு போகிறோம், மருத்துவர் ஊசி போட்டு மருந்து கொடுத்துட்டு இன்னென்னது தான் சாப்பிடணும், இந்தந்த நேரத்தில் சாப்பிடணுன்றார். தவறி சாப்பிட்டா அது மருந்து என்ன பண்ணும், மருத்துவர் என்ன பண்ணுவார்? அதனால் மருந்துக்கு பத்தியம், தெய்வத்துக்கு சத்தியம். சத்தியம் இல்லாத நீ ஒழுக்கம் இல்லாத ஆச்சாரம் இல்லாத இருந்தால் பிரயோஜனம் கிடையாது. அது மாதிரி ஆச்சாரத்தில் ரொம்ப அனுசரத்தையாக இருந்தவர்கள் திருப்பூர் சுவாமிகள். நாங்கள்லாம் அவரை பார்த்ததே இல்லை. ஏன்னா நாங்கள்லாம் பிறக்கிறதுக்கு முன்னே அவர் முருகன் திருவடி அடைஞ்சிட்டார். ஏதோ அவங்க குடும்பத்தார் நம்மளோட இருக்கிறாங்க, இல்லை நாங்கள் அவங்களோட இருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் ஓரளவுக்கு புண்ணியம் செய்திருக்கிறோம்.
அவர் பேசிக்கினே இருந்தவருக்கு வயிறு சரியில்லை. நான் போன முறை சொன்ன மாதிரி அது வந்து இரவு முழுக்க பேசுகிற பேச்சு. 10 மணிக்கு ஆரம்பித்தா பொழுது வேண்டி தான் முடியணும். ஏதோ ஒரு நேரத்தில் அவருக்கு வயிறு சரியில்லை. ஏம்பா மல்லையா அங்கே வா, நான் விட்ட இடத்துலேருந்து நீ பேசு, எனக்கு வயிறு சரியில்லை, நான் அப்படி வெளியே போய் வரேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். மல்லைதாஸ் பாகவதர் எழுந்து போனார். நல்லா கவனிங்க, மல்லைதாஸ் பாகவதருக்கு அவர் வந்து திருப்புகழ் மட்டும்தான் சொல்லி கொடுத்தார். அது வரைக்கும் தான் குரு. நம்ம குருநாதர் நின்ன இடத்துல நாம் எப்படி நிற்கிறது? அப்போல்லாம் நின்றுக்குன்னு தான் பேசணும். சாமியே நின்றுக்குன்னு பேசி நான் பார்த்துருக்கிறேன். நாம் நின்றுங்கிற இடத்துல நாம் எப்படி நிற்கிறதுன்னு இவர் போய் நிற்கவே முடியல இவரால். அப்புறமா வந்து அவர் என்ன பண்ணாராம், சாமியை கூப்பிட்டாராம், வாரியார் சாமி. இளங்கன்று பயமரியாது, ஏம்பா கிருபானந்த அங்கே வா, என்னால் பேச முடியல குருநாதர் இந்த இடத்துல, நீ நின்று பேசு, உனக்கு தெரிஞ்சதை பேசு அப்படின்னாராம். அதாவது இவர் இப்படிதான் பேசுவாருன்னு அப்போ அவங்க அப்பாவுக்கே தெரியாது. அவர் எங்கே விட்டாரோ அந்த இடத்துலேருந்து தொடர்ந்து பேசுங்கிறார் வாரியார் சாமி அந்த ஊரில். இவர் வெளியே ரொம்ப தொலைவு போய் வயிறு உபாதையெல்லாம் நீக்கிக்கின்னு கை காலெல்லாம் கழுவிக்கின்னு வந்தாராம். யார்? திருப்புகழ் சாமி. வந்தால் கதை நல்லா நடந்துங்குது பிரசங்கம். நாம் போய் கெடுக்கக்கூடாதுன்ட்டு அவரே கோடியில் நின்றுக்கிறாராம். மொத்த கதையும் பேசி முடிச்ச அப்புறமா தான் அவர் வந்தாராம். ஏம்பா இவ்வளவு நல்லா பேசுறியே நீ அப்படின்னாங்களாம். எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் சாமி அப்படின்னாராம். அந்த கூட்டத்தில் இப்போ நம்ம vellore இல் ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா பக்கத்து ஊர்லேருந்து போவாங்க, திருவண்ணாமலையில் நடக்குதுன்னா பக்கத்து ஊர்லேருந்து, அது மாதிரி அந்த ஊரில் நடக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஊர் மின்னல், ஒரு 10-15 மைல் இருக்கும். அங்கேருந்து பல அன்பர்கள் அந்த ஊருக்கு போய்க்கிறாங்க. மின்னல்லையும் மல்லைதாஸ் பாகவதருக்கு அன்பர்கள் உண்டு. அவங்க என்ன பண்ணாங்களாம், அவர்கிட்ட போய் மல்லைதாஸ் பாகவதர்கிட்ட போய், சாமி சாமி இந்த வருஷம் திருவிழாவுக்கு நீங்கள் வராதீங்க, உங்கள் பையனை சின்ன சாமியே அனுப்புங்கோ அப்படின்னாங்களாம். ஏம்பா அப்படின்னாங்களாம். இல்லை சாமி, ராத்திரி நல்லா பேசினார் சின்ன சாமி, அதனால் நீங்கள் அவரே அனுப்புங்க, நீங்கள் வர்றதை நாங்கள் வேணாம்ல, பேசுறது அவர் பேசட்டும், அவர் தான் பேசணும், நாங்கள் இந்த முறை பத்திரிகையில் அவர் பேர் தான் போடணும், அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணுன்னாங்களாம். ஏண்டா என்னடா என் வயிற்றுக்கு வலை வச்சுட்டியேன்னாராம் வேடிக்கையா தாத்தா. அப்படி வாரியார்த்த, ஏன்னா இப்போ நாம் போன முறை போன தொகுப்புல பேசுறது அவர் வீண வித்வானா கர்நாடக வித்வானா வரணுன்றது போய் பாருங்க இயற்கையாக வருது. இதுதான் திருக்குறளில் சொல்லுவார் திருவள்ளுவர், ஊழிற் பெருவலி யாவுல மற்றது சூழினும் தான் முந்துரும். என்னதான் நடந்தாலும் அந்த ஊழ்வினை, இவர் பேசணும், பிரசங்கம் பண்ணணும், நூல் எழுதணும், நூல் ஆராய்ச்சி செய்யணும், திருப்புகழுக்கு உரை எழுதணுன்றது விதி. அந்த விதியை யார் நினைச்சாலும் மாற்ற முடியாது. அப்படி வளர்புறத்தில் தொடங்கிய பிரசங்கம், ஆனால் அறிவிக்கப்பட்டு பேசுறது முதல் முதல்ல மின்னல்ல தான். அந்த அங்கே இருக்குது அந்த கோயில், ஒரு பிள்ளையார் கோயில், அஞ்சு முகம், அது ஏரம்ப விநாயகர் திருக்கோயில். அங்கே தான் வாரியார் சுவாமிகள் முதல் முதல்ல எல்லாருக்கும் தெரிஞ்சு பிரசங்கம் பண்ண காலம். அப்படி ஆரம்பித்த வாழ்க்கை அவருடைய ஆயுள் முடிய நடந்து கொண்டிருந்தது. இதை கண்டு கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு சிறியனுடைய வணக்கங்களை கூறி மீண்டும் பிறிதோர் சமயம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.